Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு சஷ்டி டேட் வந்து இன்னும் ரெண்டு மூணு நாளாக வரப்போகுது. அதோட டேட் என்ன, சஷ்டி விரதம் இருக்கிறவங்க எப்படி இருக்கணும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ சஷ்டி விரதம் அப்படின்றது எதுக்கெல்லாம் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு விஷயத்தை வேண்டி உங்கள் மனசில் ஒரு விஷயம் நடக்கணும், ரொம்ப நாளாக தள்ளி போயிட்டே இருக்குது, அது நடக்கணும்னு முருகரை வேண்டி முருகரும் கிட்ட எல்லா பாரத்தை இறக்கிட்டு முருகனை மட்டுமே நம்பிக்கிட்டு இருக்கக்கூடிய விரதம் தான் சஷ்டி விரதம். இந்த சஷ்டி விரதம்ன்றது வளர்பிறை சஷ்டி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மாதமும் ஒரு நாளில் வரும். அன்னைக்கு வந்து நீங்கள் விரதம் இருந்துக்கலாம். வருஷத்தில் பார்த்திங்கன்னா ஆறு நாள் மகா கந்த சஷ்டி வரும். அது வந்து பார்த்திங்கன்னா அக்டோபர் நவம்பரில் வந்து வரும். ஸோ அது அப்பையும் இருக்கிறது நல்லது. இது வந்து ஒரு ஒரு மாதமும் அந்த சஷ்டி திதியில் வந்து அந்த ஒரு நாள் வந்து விரதம் இருக்கிறது ரொம்ப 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 நல்லது. அது என்னைக்கு வருது, அது எப்படி இருக்கணும் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். இந்த மாதம் ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வருது. வர்ற வெள்ளிக்கிழமை தான் பார்த்திங்கன்னா வளர்பிறை சஷ்டி வருது. இந்த சஷ்டி விரதம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி விரதம் இருந்து வழிபடணும், விரதம் இல்லாமல் வழிபடணும் அப்படின்றதையும் பார்க்கலாம். இப்போ விரதம் அப்படின்றது சஷ்டி விரதம்ன்றது ஒரு நாள் ஃபுல்லாக எந்த ஒரு திட உணவும் எடுத்துக்காமல் தண்ணீர் மட்டும் எடுத்துக்கணும். இப்போ ஒரு நாள் ஃபுல்லான்றது இருபத்தி நாலு மணி நேரம் கிடையாது. காலையிலிருந்து மாலை, காலை டு மாலை, மார்னிங் டு ஈவினிங் வரைக்கும் இருக்கிறது தான் இந்த சஷ்டி விரதம். முடிஞ்ச அளவு சீக்கிரமாகவே எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு சாமி கும்பிட்டுட்டு நீங்கள் முருகர்கிட்ட வேண்டிட்டு சாமிக்கிட்ட காலையில் ஏதாவது ஒரு பால், பழம், ஏதோ ஒரு வெத்தலை பாக்கு, பூ, விளக்கு பொருதி சாமி கும்பிட்டுட்டு காலையில் பிரசாதம் வைக்கணுன்றது அவசியம் கிடையாது, நெய்வேத்தியம் பண்ணணும்னு ஏதோ ஒரு பூ வாழைப்பழம் வச்சு சாமி கும்பிட்டுட்டு, நான் இந்த மாதிரி சஷ்டி விரதம் நான் இதுக்கு தான் ஆரம்பிக்கிறேன் முருகா, எனக்கு நீங்கள் நினைக்கிறது நான் நான் நினைக்கிறத நீங்கள் நடத்தி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுருகி வேண்டி விரதத்தை ஆரம்பிச்சிருங்க. ஈவினிங் ஆறு மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா விரதம் இருக்கணும். ஒரு அஞ்சரைலேருந்து ஆறரை மணிக்குள்ளே விரதத்தை முடித்து நீங்கள் சாமி கும்பிட்டுக்கலாம். அப்போ சாமி கும்பிடும்போது சாமிக்கு ஏதாவது வீட்டில் செஞ்ச நெய்வேத்தியம் பண்ணி சாமிக்கு படைச்சி நீங்கள் சாமி கும்பிடுங்க. எதுவும் செய்ய முடியல, விரதம் இருக்குது, டயர்டாக இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு பழத்தை மட்டும் நீங்கள் தேங்காய் வாழைப்பழம் அதை வச்சு நீங்கள் சாமி கும்பிட்டா கூட போதும். நம்ம என்ன மனசுக்கு வந்து வைக்கிறோமோ அதை நீங்கள் வச்சா போதும். இதுதான் பார்த்தீங்கன்னா தண்ணி எல்லா கா எதுவுமே சாப்பிடாம இருக்கணும் காலையிலேருந்து. தண்ணி ஆனால் நிறைய குடிக்கணும். சாப்பிடாம இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி நிறைய குடிக்கணும். தண்ணி குடிக்காமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப டேஞ்சர், மயக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது ஒரு விதத்தில் இருக்கலாம். இப்போ எல்லாரும் இந்த மாதிரி இருக்க முடியாதுல்ல, பட்னி கிடக்க முடியாது. ஃபுல்லாக தண்ணி மட்டும் குடித்தா சிலருக்கு மயக்கம் வர வாய்ப்பு இருக்குது. ஆனால் முருகர் மேலே பக்தியும் இருக்குது, விரதமும் வைக்கணும்னு ஆசைப்படுறவங்க ஏதாவது ஒரு வேளை வந்து உணவு கொஞ்சமாக எடுத்துக்கலாம். இப்போ காலையில் நீங்கள் ஒரு ரெண்டு இட்லி சாப்பிட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஈவினிங் வரைக்கும் எதுவும் சாப்பிடாதீங்க, தண்ணி மட்டும் குடிங்க. அந்த மாதிரி பண்ணலாம். இல்லைனா காலையில் வெறும் வயிற்றுல நீங்கள் விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு மத்தியானம் கொஞ்சமாக ஏதாவது, அதாவது நிறையா இல்லாமல் கொஞ்சமாக ஒரு கப்பில் தயிர் சாதமோ பால் சாதமோ பருப்பு சாதமோ அந்த மாதிரி ஏதாவது சாப்பிட்டுட்டு நீங்கள் நைட்டு ஈவினிங் வரைக்கும் எதுவும் சாப்பிடாம இருக்கணும். காலையில் எதுவும் சாப்பிடாம இருக்கணும். அந்த மாதிரி காலையில் சாப்பிடக்கூடாது, அந்த மாதிரி இருக்கலாம். அப்படி இல்லைன்னா காலையில் நீங்கள் சாமிக்கிட்ட வச்சு கும்பிட்றீங்களா, பால் பழம் ஏதாவது வச்சு சாமிகிட்ட கும்பிட்றீங்கன்னா அந்த டம்ளரில் இருக்கக்கூடிய பாலும் ஒரு பழத்தையும் நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த மாதிரி நிறைய விதத்தில் நீங்கள் சஷ்டி விரதம் இருக்கலாம். இளநீர் விரதம்னு சொல்லுவாங்க. காலையில் சாமிக்கிட்ட ஒரு இளநீ வச்சு வாங்கி கும்பிட்டுட்டு அந்த இளநீர் இடையில ஏதாவது ஒரு டைம் எடுத்துகிட்டு ஈவினிங் வரைக்கும் இது பண்ணாமல் இருக்கணும். இது எந்த டைப் விரதம் இருந்தாலும் தண்ணி மட்டும் நிறையா குடிக்கணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ஈவினிங் வரைக்கும் விரதம் இருக்கணும். இதுதான் பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருக்கக்கூடிய முறை. இப்போ விரதம் இருக்கிறனால அந்த நாள் ஃபுல்லாக நீங்கள் சாப்பிடாம இருக்கிறது அதெல்லாம் ஓகே. ஆனால் நார்மலாக நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மனசில் வந்து கொஞ்சம் முருகரை வந்து நீங்கள் வேண்டிகிட்டே இருக்கணும். காலையில் ஈவினிங் ரெண்டு தடவை நீங்கள் சாமி கும்பிட்றது சரி, பட் அது இருந்தாலுமே அந்த நாள் ஃபுல்லாகவுமே மனசில் வந்து நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ, எது நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பாசிட்டிவாக, ரொம்ப அப்படியே சீரியஸாக அழுதுட்டு அந்த மாதிரிலாம் இருக்காதிங்க. ரொம்ப ஹாப்பியாக பாசிட்டிவாக நம்பிக்கையாக வந்து சஷ்டி விரதம் இருங்க. நான் இதுக்காக தான் வேண்டுறேன் முருகா, இது நடக்கணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டே இருங்க. சாமிக்கிட்டே இருக்கும்போதும் நல்ல, அதாவது கண்டிப்பாக நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு மனசுலேருந்து உள்ளேருந்து நல்லா வேண்டிக்கோங்க. அது வந்து சாமி நடத்துகிறத விட நீங்கள் உங்கள் உள் மனசில் நீங்கள் நினச்சிட்டே ஒரு விஷயத்தை நீங்கள் நினைக்கும் போது அது கண்டிப்பாக பாசிட்டிவில் தான் கண்டிப்பாக முடியும். ஸோ நம்பிக்கையோடு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம் இருங்க. ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் இருக்கலாம். எனக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப்க்கு வந்து நான் இப்போ எனக்கு உடம்பு சரியில்லைனால இருக்க முடியாதுன்னா ஹஸ்பண்டை இருக்க வைக்கலாம். இல்லை ஹஸ்பண்ட் ஆஃபீஸ்க்கு போகிறாங்க என்னால் முடியல, நீங்கள் இருக்கலாம், ஒய்ஃப் இருக்கலாம். அதே மாதிரி இப்போ இந்த வேலைக்கு போகிறவங்கலாம் எங்களுக்கு எப்படி இருக்கிறது அப்படின்னு கேட்பீங்க. நீங்கள் காலையில் ஆஃபீஸ் கிளம்பும் போதே சாமிக்கிட்ட பழங்கள் வச்சு சாமி கும்பிட்டுட்டு ஒரு கொய்யா பழமோ ஒரு ஆப்பிள் எடுத்துக்கோங்க. இடையில ஒரு ரெண்டு தடவை பழங்கள் வந்து நீங்கள் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இல்லைனா காலையில் ஏதாவது ஒன்று சாப்பிட்ருங்க. மத்தியானம் ஒரு வேளை பட்டினி இருந்துட்டு ஈவினிங் வந்து நீங்கள் விரதம் முடிச்சுக்கலாம். அதே மாதிரி இந்த படையல் போடுறதெல்லாம் கம்பல்சரி கிடையாது. நீங்கள் சாமிக்கு ச பிரசாதம் நெய்வேத்தியம் வச்சாலே போதும். சிலர் வந்து விரதம் விடும்போது நல்லா சாம்பார் வடை பாயசத்தோடு சமைச்சிருப்பாங்களா, அதை சாமிக்கு இலையில போட்டு எச்சி படாமல் நீங்கள் சமைச்சு சாமிக்கு வச்சு கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சாப்பிட்லாம். இதெல்லாம் நம்மளோட விருப்பம்தான். ஆனால் விரதம்ன்றது காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்கணும். தண்ணி குடிச்சிட்டு மனசில் வேண்டிட்டு இருக்கணும். அதுதான் வந்து பார்த்திங்கன்னா சஷ்டி விரதம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஏதாவது குழந்தைங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு நீங்கள் உணவுகளோ நீங்கள் வச்சுருந்த இப்போ ஏதோ ஒரு வடையோ ஏதோ செய்கிறீங்கன்னா அந்த பிள்ளைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இல்லாதவங்களுக்கு உதவி பண்ணலாம். ஒருத்தர் ரெண்டு பேருக்கு வயசானவங்க இல்லாதவங்களுக்கு நீங்கள் வந்து சாப்பாடு வாங்கி கொடுக்குறது, இல்லைனா சாப்பாடுக்குரிய காசு ஐம்பதோ நூறோ நீங்கள் கொடுக்குறதும் உங்களுக்கு நிறைய புண்ணியம் கிடைக்கும். ஸோ இருபத்தி ஒம்பதாந்தேதி சஷ்டி விரதம் வருது. இதுக்காக தான் இந்த வீடியோ. மனசுகந்து மனசுலேருந்து உண்மையாக சஷ்டி விரதம் இருங்க, கண்டிப்பாக நடக்கும். ஆனால் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.